அந்த நிம்மதியான காட்டுக்குள் சந்தோஷமாக நாய்க்குட்டியோடு நடந்து வந்துட்டு இருந்தாரு. ஒரு மரத்தடியில் பழமையான தங்க குடுவை மண்ணுக்குள் புதைந்து இருப்பதை பார்த்ததும் தாத்தாவின் கண்கள் அசந்து போயிடுச்சு. நாய்க்குட்டி சந்தோஷத்தில் குதிச்சிட்டு குரைக்குது. அப்புறம் வீடு வந்ததும் தாத்தா அந்த குடுவையில மூணு முட்டைய போட்டாரு. ஓர் ஒலி. முட்டைகள் தங்கமா மாறிடுச்சு. ஒரு ரூபாய் நோட்டு போட்டதாலே குடுவை முழுக்க காசு வெள்ளம் போல பொங்கி வழிஞ்சிடுச்சு. அங்க ஒரு சின்ன எலி தங்க குடுவைக்குள்ள நுழைந்ததும் நூற்றுக்கணக்கான எலிகள் கிராமம் முழுக்க ஓடியது. தாத்தா இடத்துல ஒரு பசு பட்டது. நாய்க்குட்டி அதை காப்பாற்ற வேகமாக ஓடுறது. பசுவை மீட்டு தண்ணீர் ஊத்தி புல் கொடுத்து அதை சமாதானப்படுத்தினார் தாத்தா. இதையெல்லாம் பார்த்த தாத்தா ஒரு கடும் முடிவுக்கு வந்தார். அந்த குடுவையை மரத்தடியில் தோண்டி புதைத்து வைக்கிறார். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.